தமிழகம் முழுவதும் ரம்ஜான் பண்டிகை வெகு சிறப்பாக நடைபெற்றது. ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மசூதிகளில் நடைபெற்ற மத நல்லிணக்க விருந்தோம்பல் நிகழ்ச்சியில் இந்துக்கள், கிறிஸ்தவர்களை ஜமாத் நிர்வாகிகள் இருக்கரம் கூப்பி வரவேற்று பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். ஒசூர் ஜீவாநகர் ஜாமியா மசூதியில் நடந்த சிறப்பு தொழுகையில் திரளான முஸ்லிம்கள் பங்கேற்று அல்லாவிடம் துவா கேட்டனர். பாகலூர் இந்து தர்ம சேவா சங்கம் சார்பில் பள்ளிவாசல் அருகே பேரிச்சம்பழம் மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. ஹிந்து சேவா நிர்வாகிகள் இஸ்லாமிய சகோதரர்களை ஆரத்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
మెలునా అంతా నగండ కొంచెం పండగ ఇది అందరికీ ఖుషి అయింది దీని మీద.
கோவை ஹிதயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் நிர்வாகிகள் ரம்ஜான் தொழுகை முடிந்து கோட்டை சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு சென்று கோயில் நிர்வாகிகள் மற்றும் ஐயனார் ஆதீனத்தை சந்தித்து இனிப்பு வழங்கினர்.
கோட்டைமேட்டு பெரிய பள்ளி வாசலில் இன்று தொழுகையில் இஸ்லாமியர்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்துக்காகவும் சமூக நல்லிணக்கம் போட்டும் சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. அத்தோடு இந்த பகுதியில் இருக்கின்ற 150 கால ஆண்டுக்கு மேலாக பிரசித்தி பெற்ற சங்கமேஸ்வரர் கோயில் அருகில் இஸ்லாமியர்கள் அனைவரும் எங்கள் ஜமாத்தார்கள் முன் வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய திருக்கோயிலுடைய குருக்கள் எங்களை இன்முகத்தோடு வரவேற்றார்கள். அவர்களுக்கு இனிப்பு வழங்கியும் பரஸ்பரம் நாங்கள் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தி நாங்கள் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டோம். மேலும் இங்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் எங்களுக்கு குருக்களும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஆதீனம் அவர்களும் எங்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்களை, ரம்ஜான் வாழ்த்துக்களை எங்களிடம் தெரிவித்தார்கள்.
திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சுல்தான் சிக்கந்தர் பாஷா தர்கா அருகே நெல்லித்தோப்பில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. மலை மீது தொழுகைக்கு சென்ற இஸ்லாமியர்கள் சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்பட்டனர்.
اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لك صدرك ووضعنا عنك وزرك الذي.
திருப்பூர் தௌஹீத் ஜமாத் சார்பில் நீதி மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் ரம்ஜான் தொழுகை நடைபெற்றது. இயற்கை வளம் செழித்து பஞ்சம் விலக சிறப்பு துவா நடத்தி கண் கலங்கினர்.
عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய
கோவை குனியமுத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக சார்பாக சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டனர்.
تسقى من إلا من ضريع لا يسمن ولا وجوه يومئذ ناعمة ليس فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت.
கோவை கரும்புக்கடை பகுதியில் ரம்ஜான் தொழுகை முடிந்தவுடன் பாலஸ்தீனம் காசாவில் அமைதி நிலவ வேண்டி வக்பு மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்லாமியர்கள் கையில் கருப்பு ரிப்பன் கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
From the river to the sea, From the river to the sea, Palestine will be free. பாலஸ்தீனம் வெல்லட்டும், பாலஸ்தீனம் வெல்லட்டும், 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 பாலஸ்தீனம் வெல்லட்டும், பாலஸ்தீனம் மலரட்டும்,
திருச்செங்கோடு முன்னாள் நகர்மன்ற தலைவர் நடேசன் ஆபீஸில் பெண்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
كيف رفعت وإلى الجبال ما سمع الله لمن حمده. سمع الله لمن حمده.
சத்தியமங்கலம் மணிக்கூண்டில் துவங்கி கோட்டு வீராம்பாளையம் ஈத்கா மைதானம் வரை அல்லாஹ் அக்பர் கோஷம் முழங்க 2000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஊர்வலம் சென்றனர். கோவை கிரீன் கார்டன் குடியிருப்பு பொதுநல சங்கம் சார்பில் 6வது ஆண்டு சமூக நல்லிணக்க ரம்ஜான் பிரியாணி வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் தூய்மை பணியாளர்கள் உட்பட 5000 பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. மதுரை எலிஸ் நகர் திடலில் தௌஹீத் ஜமாத் சார்பில் ஈதுல் பித்ர் தொழுகை நடைபெற்றது. உலக அமைதி, விவசாயம் செழித்து உலகம் நன்மை பெற வேண்டி அல்லாவிடம் துவா கேட்டு வழிபட்டனர். புதுக்கோட்டை பள்ளிவாசல் ரமலான் சிறப்பு தொழுகையில் உலக மக்களை நோய் நொடியிலிருந்து காத்து செய்த பாவங்களை மன்னித்து அருள வேண்டி சிறப்பு துவா செய்யப்பட்டது.
திருச்சி பாலக்கரை யூனிவர்சல் தௌஹீத் ஜமாத் சார்பில் கூட்டுத்தொழுகை நடைபெற்றது.
இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையினால் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவு நோன்பு நோற்று இன்றைய தினம் இஸ்லாத்தினுடைய பெருநாளான இரண்டு பெருநாள்களில் ஒரு பெருநாளான ஈதுல் ஃபித்ர், அதாவது நோன்பு பெருநாள் என்று எங்களுடைய மாமனித நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையினால் இன்றைய தினம் தொழுகையை நிறைவேற்றி ஏழை மக்களுக்காக நாங்கள் உணவு வழங்க இருக்கிறோம். நாங்கள் என்ன உணவை உண்ணுகின்றோமோ அதே உணவை அனைவரும் உண்ண வேண்டும் என்ற அந்த அடிப்படை நோக்கத்தில் அத்தீனு அந்நசிகா, மார்க்கம் என்பதே பிறர் நலன் நாடுவதுதான். அந்த அடிப்படையில் இஸ்லாத்தில் சிறந்தது பசித்தோருக்கு உணவளிப்பது. அந்த உன்னதமான பணியை நபிகளார் எந்த அடிப்படையில் காட்டித் தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் பகிர்கிறோம், சகோதரத்துவமாக இருக்கின்றோம். இங்கே மாற்று மத சகோதரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2000 நபர்களுக்கு நாங்கள் உணவை பகிர இருக்கிறோம்.
திண்டுக்கல் முகமதியா சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் சார்பில் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பயித் பாடியபடி ஊர்வலம் சென்றனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். உலக அமைதி வேண்டி அல்லாவிடம் துவா கேட்டனர். இந்துக்கள், இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
عليكم ورحمة الله. الله أكبر، الله أكبر، لا أما بنعمة ربك فحدث.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஒற்றுமை, அமைதி, நல்வாழ்வு வேண்டி அல்லாவிடம் துவா கேட்டனர். கல்லறைகளுக்கு சென்று உயிர் நீத்த முன்னோர்களுக்கு சிறப்பு அஞ்சலியும் செலுத்தினர். தொடர்ந்து ஆரத்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
الله أكبر.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஜாமியா பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை முடிந்து ஒருவருக்கொருவர் அஸ்ஸலாமு அலைக்கும், லா இலா இல்லல்லா என கூறி ஆரத்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தொடர்ந்து தங்களது முன்னோர்களை பிரார்த்தனை செய்ய ஊர்வலமாக சென்றனர்.
ولا الضالين. ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.